வணக்கம், என் பெயர் தனசேகரன், பிள்ளப்பநாயக்கனல்லி, மாதேலி பஞ்சாயத், பெண்ணாகரம் வட்டம், தருமபுரி மாவட்டம். சுப்பிரமணிய சிவா கூட்டுப்பண்ணையம் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தில் இயக்குநராகவும் இருக்கேன். அதன் மூலமாக தான் இப்போது இந்த பப்பாளி இயற்கை முறையில் சாகுபடி செய்வது எப்படிங்கிறத ஒரு தொகுப்பாக நம்ம செய்ய போகிறோம். இப்போ ஏற்கனவே பார்த்திங்கன்னா முதல் பதிவு வந்து போட்டிருக்கோம். அந்த முதல் பதிவில் பார்த்திங்கன்னா தொண்ணூறு நாள் உண்டான தொண்ணூறு நாளைக்கு இயற்கை முறையில் பப்பாளி சாகுபடி செய்வது எப்படிங்கிறத தெளிவாக கொடுத்துருக்குறோம். அதுக்கு நட்ட மூணாவது நாள் உயிர் தண்ணி வேறு வழியாக கொடுக்குறோம். ஐந்தாம் நாள் இல்லை ஏழாம் நாளுக்கு வந்து வேறு வழியாக கொடுக்குறோம். பத்தாவது நாள் நம்ம வந்து வேறு வழியாக கொடுக்குறோம். பதினஞ்சாவது நாள் பார்த்தீங்கன்னா நாள் இலை வழியாக தெளிக்கணும். நட்ட இருபதாவது நாள் பார்த்தீங்கன்னா வேறு வழியாக கொடுக்குறோம். இருபத்தஞ்சாவது நாள் நாள் இலை வழியாக தெளிக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா முப்பதாவது நாள் வேறு வழியாக கொடுக்குறோம். பண்ண முப்பத்தஞ்சாவது நாள் இப்போ சொல்கிறோம் நாள் இலை வழியாக தெளிக்கணும். நாற்பதாவது நாள் பார்த்தீங்கன்னா வேறு வழியாக கொடுக்குறோம். நாற்பத்தஞ்சாவது நாள் பார்த்தீங்கன்னா நாள் இலை வழியாக தெளிக்கணும். ஐம்பதாவது நாள் நாள் இலை வழியாக தெளிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சாவது நாள் இலை வழியாக தெளிக்கணும். அறுபதாவது நாள் பார்த்தீங்கன்னா வேறு வழியாக கொடுக்குறோம். அறுபத்தஞ்சாவது நாள் பார்த்தீங்கன்னா தெளிப்பு. எழுபதாவது நாளில் வேறு வழியாக கொடுக்குறோம். எழுபத்தஞ்சாவது நாள் தெளிப்பு. எண்பதாவது நாள் வேறு வழியாக கொடுக்கறதுக்கு எண்பத்தஞ்சாவது நாளில் நாள் இலை வழியாக தெளிக்கணும். தொண்ணூறாவது நாளில் பார்த்தீங்கன்னா வேறு வழியாக கொடுக்குறோம். நிறைய விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு நாளைக்கு மட்டும்தான் சொல்லியிருக்கீங்க, இதுக்கு மேற்பட்டு எங்களுக்கு தேவை இருக்குது, அதனால் இதை வந்து ரெண்டாவது வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்னதனுடைய விளைவு தான் வந்து ரெண்டாவது வீடியோ வந்து தெளிவாக பண்ணுறதுக்காக வந்து இப்போ பண்ணியிருக்கிறோம். இயற்கை முறையில் பப்பாளி விவசாயம் செய்வது எப்படி அப்படிங்கிறது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா முதல் பதிவு சொல்லியிருக்கோம். இப்போ ரெண்டாவது பதிவில் முக்கியத்துவம், அதாவது வந்து கோடை உழவினுடைய முக்கியத்துவம் அப்படிங்கிறதுனால வந்து இப்போ ரெண்டாவது பதிவிலையும் சொல்ல போகிறோம். அவசியம் வந்து பப்பாளி பயிரிடும் விவசாயிகள் அனைவருமே வந்து கோடை உழவு செய்யணும். ஏன் கோடை உழவு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோடை உழவுக்கு முன்னாடி நம்ம செஞ்ச பயிர்களில் இருந்த இருக்கக்கூடிய தாய் அந்து பூச்சிகள் வந்து கூட்டு புழுவாக மாறி நம்ம வயலில் வந்து ஒரு குறிப்பிட்ட, அதாவது ஒரு அடி அரை அடி ப ஆழத்தில் வந்து பதுங்கி இருக்கும். அந்த ஒரு அடி அரை அடி ஆழத்தில் இருக்கக்கூடிய கூட்டுப்புழுக்கள் வந்து இந்த கோடை மழை பெய்த ஒரு மூணாவது நாளில் பார்த்தீங்கன்னா எல்லாம் தன்னை தயார்படுத்திக்கிட்டு வெளியே வர ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் கோடை உழவு பண்ணும்போது நம்ம மண்ணில் இருக்கக்கூடிய புழு பூச்சிகள், அதாவது தீமை செய்யக்கூடிய புழு பூச்சி இனங்கள், அதே போல் பாக்டீரியாக்கள், பூஞ்சானங்கள், தீமை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள், பூஞ்சானங்கள் இதெல்லாம் வந்து உழவு பண்ணும்போது வெளியே சூரிய ஒளிப்பட்டு இறந்து போயிடும். இன்னும் வந்து காகம், குருவி, மைனா இந்த மாதிரி சின்ன சின்ன பறவைகளை வந்து கொத்தி சாப்பிட்றோம். அதை விட இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி பயிர் செஞ்சோம் பார்த்தீங்களா, அந்த பயிர் செஞ்ச அந்த பயிர்களோட எச்சங்கள், கழிவுகள் வந்து அந்த மண்ணோட மேற்பரப்பில் இருக்கும். அந்த மண்ணோட மேற்பரப்பில் இருக்கும்போது அந்த எச்சங்கள் அடியில் கூட வந்து பார்த்திங்கன்னா தீமை செய்யக்கூடிய பூச்சினங்கள், புழு இனங்கள் இருக்கும். அதையும் நம்ம ஒரு மடக்கி உழும்போது சூரிய ஒளிப்பட்டு இறந்து போயிடும், காஞ்சி போயிடும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற மண் மேலே வரும்போது காற்றோட்டம் நல்லா கிடைக்கும். காற்றோட்டம் நல்லா கிடைக்கும் போது மண்ணில் இருக்கக்கூடிய நன்மை செய்யக்கூடிய பூஞ்சானங்கள், நுண்ணுயிர்கள் வந்து உயிர் பிப்பி உயிர்ப்பிக்கிறதுக்காக வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்காக வேண்டி கோடை உழவு அவசியம். அதே போல் பார்த்திங்கன்னா கோடை உழவு ஏன் செய்யணும்னு பார்க்கும்போது இடையில குறுக்கு சால் செய்யணும். குறுக்கு சால் ஏன் செய்யணும்னா அப்போ தான் பெய்யக்கூடிய மழைநீர் வந்து அந்த நிலத்திலே வந்து தங்கி ஊறி நம்ம பூமியிலேயே வந்து ஈரத்தன்மையோடு இருக்கும். அப்போ தான் வேர் வளர்ச்சி நல்லா இருக்கும். இன்னொன்று அதை விட முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா கோடை உழவில் காற்றில் உள்ள மேக்சிமம் அதிகமாக இருக்கக்கூடிய நைட்ரஜனை வந்து நைட்ரேட்டாக மாற்றி மழை நீரோட கலந்து நம்ம பயிர்களுக்கு கிடைக்கிறதுனால வந்து பயிர்கள் வந்து ரொம்ப சிறப்பாக, அதாவது இயற்கையிலே இருக்கக்கூடிய யூரியா சத்தை வந்து மழை நீரோட கிடைக்கும் போது நமக்கு பயிரோட வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும். இருபதுலேருந்து முப்பது சதவீத யூரியா தேவையை குறைச்சிடலாம். அதனால வந்து அவசியம் கோடை உழவு பண்ணணும் விவசாயிகளை. கோடை உழவு பண்ணிட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நவதானிய விதைப்பு விதைக்கணும். நவதானிய விதைப்பு வச்சோம்னா நீங்கள் என்னதான் நீங்கள் ரசாயன உரம் போட்டு மண்ணை வந்து வளப்படுத்தாமல் ரொம்ப கெட்டு போனது, அதாவது வந்து மலட்டுத்தன்மையில் இருந்த நிலத்தையும் சிறப்பான நிலமாக கொண்டு வரணும், வளமான நிலமாக கொண்டு வரணும் அப்படின்னும் போது நம்ம கண்டிப்பாக நவதானிய விதைப்பு விதைக்கணும். நவதானிய விதைப்பு விதைச்சி அறுபதாவது நாளில், அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சாவது நாளில் வந்து மடக்கி உழுதுடணும். அதாவது மஞ்சள் கலர் பூ பூக்கும் சமயத்தில் நம்ம மடக்கி உழுதோம்னா அதில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சத்துக்களும் மண்ணுக்கடியில் கிடைக்கும். மண்ணுக்கடியில் போயிட்டு பொலபொலப்பு தன்மை உருவாக்கும். பொலபொலப்பு தன்மை உருவாக்கும் போது ஏற்கனவே நம்ம கோடை உழவு பண்ணி மண்ணை வந்து நல்லா லூஸ் சாயில பண்ணியிருக்கிறோம். இந்த நவதானியங்கள் விதைப்பு விதைக்கும் போதும் பார்த்தீங்கன்னா மண்ணில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள், பூஞ்சானங்கள், நுண்ணுயிர்கள் எல்லாமே வந்து இந்த நவதானிய விதைப்புல கலந்து நமக்கு நல்ல சிற சிறப்பான பலனை கொடுக்கும். அதனால் வந்து அவசியம் நம்ம நவதானிய விதைப்பு விதைக்கணும். நவதானிய விதைப்பு வச்சுட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா கட்டாயமாக வந்து ஒவ்வொரு விவசாயம் மண் பரிசோதனையின் அடிப்படையில் தான் வந்து நம்ம பப்பாளி விவசாயமே செய்யணும். ஏன் அப்படின்னா பப்பாளி வந்து நீண்ட கால பயிர்கள். இந்த நீண்ட கால பயிர்களுக்கு நம்ம மண்ணில் நம்ம கிணத்துல இருக்கக்கூடிய தண்ணியில் எந்த அளவுக்கு பிஹெச், அந்த தண்ணீரில் பிஹெச்சினோட அளவு எவ்வளோ இருக்குது, நம்ம மண்ணில் இருக்கக்கூடிய கரிம சத்துக்கள் எவ்வளோ இருக்குதுன்றத நம்ம மண் பரிசோதனை அடிப்படையில் தான் தெரிஞ்சிக்க முடியும். நம்ம மண் பரிசோதனை அடிப்படையில் நம்ம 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 மண்ணுக்கு உரமிடும்போது ரசாயன உரம் இருந்தாலும் ஆர்கானிக் உரமிட்டாலும் நம்ம மண்ணில் இருக்கக்கூடிய கரிம துகள்கள், அதை வந்து இந்த கரிம துகள்களோட அளவு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக தான் அனைவருமே வந்து அவசியம் மண் பரிசோதனையுடைய அடிப்படையில் தான் மண் பரிசோதனை லிஸ்ட்டை வாங்கி கையில் வச்சுக்கிட்டு தான் நாங்கள் பப்பாளியாக நடவு செய்ய ஆரம்பிக்கணும். இது வந்து முக்கியமான என்னோட வேண்டுகோளாக கூட எடுத்துக்கோங்க. அதே போல் பப்பாளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வடிகால் வசதியுடைய செம்மண் மிகவும் ஏற்றது. செம்மண் இல்லாத பட்சத்தில் சரளை மண், அதாவது செம்மண் கலந்த குறுமண், சரளை மண், இந்த மாதிரி மண் தான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரொம்ப கருப்பு மண், வண்டல் மண் சொல்ல பார்த்தீங்களா, ஈரத்தன்மையை ஈரத்தை தேக்கி வைக்கக்கூடிய மண்ணில் நடவு பண்ணாங்கன்னா வேரழுகல் நோய் அதிகமாக வரும். அட்டாக் அதிகமாச்சுன்னா நமக்கு பாதிப்புகள் அதிகமாகும். அதனால தான் முடிந்த வரலாம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நிலத்தில் செம்மண் நிலத்தை தேர்வு பண்ணி பப்பாளி விவசாயம் நடவு பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். பப்பாளி விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பப்பாளி விவசாயம் செய்யும்போது ஃபஸ்ட்டு இடைவெளி, அதாவது இடைவெளியை தேர்வு பண்ணணும். இடைவெளியை வந்து ஒரு சில வெரைட்டிகளுக்கு ஆறு அடிக்கு ஆறு அடி, ஒரு சில வெரைட்டிகளுக்கு ஏழு அடிக்கு ஏழு அடி கூட வைக்கலாம். இந்த இடைவெளியை மெயின்டைன் பண்ணும்போது அதுவும் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு மேற்காக வந்து நம்ம நாம் தேர்வு பண்ணணும். அதே போல் இடைவெளியை தேர்வு பண்ணிட்டு நீர்ப்பாசன முறையில் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா இது ரொம்ப சென்சிட்டிவான கிராப்பு. இந்த நீர்ப்பாசன முறையில் பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய இடுபொருள்கள் எல்லாமே வந்து திரவ வடிவத்தில் தான் கொடுக்க போகிறோம். அந்த திரவ வடிவத்தில் அதுக்கு தேவைக்கேற்ப தேவையான நேரத்தில் தேவையான நேரத்தில் சரியான அளவில் கொடுக்கணும். இப்போ நீர்ப்பாசன முறையில் பார்த்தீங்கன்னா வாய்க்கால் பாசனம் பாசும்போது எல்லா இடத்துக்கும் நீர் பற்றாக்குறை இருக்கிற காலத்தில் கூட பார்த்தீங்கன்னா சொட்டு நீரில் நம்ம சிறப்பாக கொண்டு போகலாம். அதனால தான் வந்து சொட்டு நீர் அவசியம். அந்த சொட்டு நீர்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு செடி இருக்குன்னா செடிக்கு ரெண்டு பக்கமும் செடியை தொடாமல் நாம் நீர்ப்பாசனம் செய்கிறது தான் ரொம்ப சிறப்பு. நீர்ப்பாசனத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சொட்டு நீர் போடுவோம், வாய்க்கால் பாசனம் போடுவோம். வாய்க்கால் பாசனமாக இருந்தாலும் ஒரு இரண்டு அடி திண்டு போட்டு தான் அதை வந்து செடியை நடவு பண்ணி திண்டு போடுவோம். அப்படின்னா சொட்டு நீர் தான் நம்ம முக்கியத்துவம் கொடுப்போம். சொட்டு நீரில் பார்த்தீங்கன்னா எக்காரணத்தை கொண்டும் அந்த ட்ரிப்பர்னு சொல்லக்கூடிய ஹோல்ஸ் வந்து செடியோட அடிபாகத்தை தொடவே கூடாது. அதுலேருந்து அரை அடியோ ஒரு அடியோ தூரமாக தான் இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புது வேர் கிடைக்கும். அந்த புது வேரில் சத்து எடுத்துக்க முடியும். வேரலுகளை தடுக்கணும், வேரலுகளை வராமல் பார்த்துக்கணும் அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் சொட்டு நீர் வந்து மரத்தை தொடவே கூடாது. இது ஒரு முக்கியமான ஒரு செயல்பாடுகள் தான் நம்ம விவசாயத்தில். பப்பாளியில் பார்த்தீங்கன்னா வறட்சியை தாங்கணும். வறட்சியை தாங்கிறதுக்கு இந்த கோடை காலத்தில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா மெத்தைலோ பாக்டீரியா அப்படிங்கிற நுண்ணுயிரி, அதாவது பிபிஎஃப்எம்னு சொல்லுவோம். இது வந்து யூனிவர்சிட்டி தான் உற்பத்தி பண்ணியிருக்காங்க. இந்த பிபிஎம்எஃப்எம்னு சொல்லக்கூடிய மெத்திலோ பாக்டீரியாவை வந்து ஒரு டேங்குக்கு, அதாவது வந்து இந்த பஞ்சகாவியம் இயற்கை இடுபொருள்கள் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த பஞ்சகாவியம் யூஸ் பண்ணும்போது மெத்திலோ பாக்டீரியா ஒரு பதினஞ்சு எம்எல் ஒரு டேங்கு பத்து லிட்டர் தண்ணிக்கு அளவு கொண்ட இந்த மெத்திலோ பாக்டீரியாவை யூஸ் பண்ணும்போது வறட்சியை தாங்கும். சூரிய உல வெப்பத்தினால வந்து இலைத்துளைகள் அதிகமாக ஓப்பன் ஆகி நீராவி போக்கை கட்டுப்படுத்தி நம்ம செடிகள் வந்து கோடை வறட்சியிலேருந்து காப்பாற்றும். சரிங்களா? அதனால் வந்து அனைவருமே வந்து மெத்தைலோ பாக்டீரியான்னு சொல்லக்கூடிய பிபிஎம் திரவத்தை அவசியம் ஒரு முப்பது நாள், அட்லீஸ்ட் ஒரு இருபது நாள் இடைவெளியில் ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் யூஸ் பண்ணோம்னா இந்த வறட்சி, கோரப்பிடியில் இருக்கக்கூடிய வறட்சியிலேருந்து நம்ம நம்ம பப்பாளி தோட்டத்தை காப்பாற்றிடலாம். அதே போல் விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா நீர் பற்றாக்குறை இருக்கும். நீர் பற்றாக்குறையை நம்ம சமாளிக்கணும் அப்படின்னும் போது சொட்டு நீர் பாசனம் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இந்த சொட்டு நீர் பாசனத்தில் நம்ம அளவுக்கு தேவையான அளவுக்கு தேவையான இடத்துல பார்த்தீங்கன்னா பஞ்சகாவியம், மீனமிலம் இதெல்லாம் வந்து அப்பப்போ கொடுத்துட்டு வந்தோம்னா மண்ணில் இருக்கக்கூடிய நுண்துகள்கள் அதிகமாகி சத்துக்கள் அதிகமாகி மண் பொலபொலப்பு தன்மை அதிகமாக இருக்கிறதுனால வேர் வளர்ச்சி அதிகமாக இருக்கும். அதனால் வந்து வறட்சியிலேருந்து கொஞ்சம் பாதுகாத்துக்கலாம் செடிகளை. அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு செயல்பாடுகள் தான். இதே போல் இப்போ பப்பாளியில் பார்த்தீங்கன்னா நீர்ப்பாசனம் தான் நம்ம முக்கியமான இடத்துல இருக்கிறோம். ஏன்னா நீர் அளவுக்கு அதிகமாக நீர் பாசனம்னாலும் வேர்கள் வந்துடும், தண்டல்கள் வந்துடும். அதே போல் சரியான வளர்ச்சி இல்லாமல் செடி வந்து குன்றி போய் மஞ்சள் நிற நிலத்தில் மஞ்சள் நிறமாக மாறி அப்படியே சோ நோஞ்சா மாதிரி இருக்கும். அதனால் வந்து தேவைக்கேற்ப தேவையான அளவு நம்ம நீர் பாசனம். அந்த நீர் பாசனம் முடிஞ்ச வரலாம் காலை நேரத்தில் பாய்ச்சணும், சாயந்தர நேரத்தில் பாய்ச்சணும். அதே போல் செடியிலேருந்து நீங்கள் இடைவெளி, அந்த சொட்டு நீர் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கிற பல டைம் சொல்லியிருக்கிறது காரணம் என்னென்னா, செடியை வந்து எந்த விதமான சொட்டு நீர் ஓஸ் பாகமோ தொடக்கூடாது. அந்த ட்ரிப்பர் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடாது, அரை அடி ஒரு அடி தள்ளி தான் இருக்கணும். முக்கியமாக காலை மாலை நேரத்தில் தான் வந்து நீர்ப்பாசனமே நம்ம பயிர்களுக்கு செய்யணும். அப்போ தான் வந்து அந்த ஈரத்தன்மை சொல்கிறாங்களா, குளிர்ச்சித்தன்மையோட அந்த செடிகள் நல்லா வளரும். அதே போல் மண் வந்து இறுக்கமாகக்கூடாது. இறுக்கமாகக்கூடாதுன்னா மண் வந்து ஒரு புட்டு வடிவத்தில் இப்படி அள்ளி பார்த்தோம்னா ஈரத்தன்மையோடு இருக்கணும், கீழே போட்டோம்னா செதறணும். இதுதான் சரியான பக்குவம். இந்த பக்குவத்தில் வந்து நம்ம எப்பயுமே நம்ம தோட்டத்தை வச்சுக்கணும். ரொம்பவும் காயவும் விடக்கூடாது, தண்ணி அதிகமாக விடக்கூடாது. இது வந்து சரியான ஒரு பதம்னு சொல்லுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம பப்பாளி விவசாயத்தில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கலை நிர்வாகம்னு சொல்லுவோம். இந்த கலை நிர்வாகத்தில் களைக்கொல்லி யூஸ் பண்ணுவாங்க. களைக்கொல்லியை தயவு பண்ணி நம்ம பப்பாளி தோட்டத்தில் யூஸ் பண்ணவே கூடாது. ஏன் யூஸ் பண்ணக்கூடாதுன்னா, களைக்கொல்லி வந்து நம்ம யூஸ் பண்ணோம்னா மண்ணில் இருக்கக்கூடிய நன்மை செய்யக்கூடிய பூஞ்சானங்கள், நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்களை முழுசுமாக அழிச்சிடும். அப்படி அழிச்சிடும் போது நமக்கு பப்பாளியில் நல்ல சீரான வேர் வளர்ச்சி இருக்காது. வேர் வளர்ச்சி இல்லைன்னாவே நம்ம கொடுக்கக்கூடிய சத்து பொருள்கள் எதுவுமே எடுத்துக்காது. அதனால் வந்து மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களை, பாக்டீரியாக்களை அழிக்காமல் சிறப்பான முறையில் கொண்டு வரணும்னா தயவு பண்ணி யாருமே பப்பாளி விவசாயத்துக்கு, குறிப்பாக இது ரொம்ப சென்சிட்டிவான கிராப்னு சொல்லுவோம், அதனால் களைக்கொல்லி நம்ம தோட்டத்தை பக்கமே வரக்கூடாது. இப்போ பப்பாளி விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா தொழு உரம் போடணும். தொழு உரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் அஞ்சு டன்னு, அதிகபட்சம் பத்து டன் வரலும் போடலாம். அதே போல் நம்ம விவசாயிகள் என்ன பண்ணாங்கன்னா மக்க வைக்கப்பட்ட தொழு உரமாக, அதை வந்து குழி முறையில் மக்க வைக்கப்பட்ட தொழு உரமாக பயன்படுத்தணும்னா அதில் இருக்கக்கூடிய நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள், நுண்ணுயிர்கள் வந்து நம்ம மண்ணுலேயே வந்து வளர்ச்சி அடைஞ்சு சீரான வளர்ச்சி கிடைக்கும். நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம விவசாயிகள் பண்ண கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வெயில் காலத்தில் கொண்டு போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பரவலாக போடுவாங்க. அப்படி போடும்போது மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் எல்லாமே இப்போ மாட்டு சாந்தல் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான நன்மை செய்யக்கூடிய பூஞ்சானங்கள் இருக்குது. அந்த பூஞ்சானங்கள் வந்து வெயில சூரிய ஒளி போட்டு காஞ்சி போயிடும். அது வெறும் சக்கை தான். அதனால் தயவு பண்ணி யாருமே வந்து குழி முறையில் நம்ம பெரியவர்கள் செஞ்ச மாதிரி குழி முறையில் மக் அந்த இலைத்தலைகளை போடுறதோ இல்லை சாணத்தை போடுறதோ எதுவாக இருந்தாலும் மக்க வைக்கப்பட்ட தொழு உரத்தை குழிமுறையில் செஞ்சு அதை வந்து எடுத்து நம்ம வயலுக்கு மினிமம் அஞ்சு டன்னு, அதிகபட்சம் பத்து டன்னு வரலும் போடலாம். இதை போடுறதுனால வந்து மண்ணில் வந்து கரிம சத்துக்களோட அளவை வந்து அதிகரிக்கலாம். அதே போல் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா தொழு உரம் போடும்போது எல்லாருமே என்ன அந்த கோடை உழவு பண்ணும்போதே வந்து எல்லாத்தையும் கொண்டு போய் கொட்டி விட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க. அது கோடை உழவு பெஞ்ச உடனே என்ன ஆகுதுனாக்கில் நம்ம மண்ணில் இருக்க சூரிய ஒளி பட்டுச்சுன்னா அந்த மண்ணில் இருக்கிற நுண்ணுயிர்கள் எல்லாமே வந்து இறந்து போயிடும், வெயிலில் இறந்து போயிடும். அதனால் வந்து நம்ம எப்போ நடவு செய்கிறோமோ அதுக்கு முன்னாடி ஈரத்தன்மையுடன் இருக்கக்கூடிய பயோ கம்போஸ்ட்னு சொல்லக்கூடிய உரமோ இல்லது மண்புழு உரமோ எதுவாக இருந்தாலும் ஈரத்தன்மையுடன் இருக்கும்போது பயன்படுத்தணும். அதே போல் விதை நம்ம நடவு செய்யறதுக்கு முன்னாடி தான் பயன்படுத்தணும். இதை பயன்படுத்தும் போது அவசியம் நம்ம முக்கியமாக ஒரு ஏக்கருக்கு நூறு கிலோ நன்கு தரமான வேப்பம் புண்ணாக்கு யூஸ் பண்ணணும். ஏன் தரமான வேப்பம் புண்ணாக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மண்ணில் இந்த பப்பாளியை தாக்கக்கூடிய இதில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்புழு நெமட்டோடுன்னு சொல்லும் பார்த்தீங்களா, இந்த நெமட்டோடுன்னு சொல்லக்கூடிய நூற்புழு தாக்கத்தை குறைக்கணும், அதை அழிக்கணும் அப்படின்னும் போது மட்டும்தான் வந்து நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதனால தான் வந்து அவசியம் ஒரு ஏக்கருக்கு நூறு கிலோ வேப்பம் புண்ணாக்கு போடணும். அது அந்த நீங்கள் தொழு உரம் போட்ட அடுத்தவே வந்து உடனே வந்து வேப்பம் புண்ணாக்கு போட்டு தான் நம்ம நடவே பண்ணணும். இது வந்து அனைத்து விவசாயிகளும் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதே போல் பப்பாளியில் பார்த்தீங்கன்னா நமக்கு முக்கியமான பாதிப்பே பார்த்தீங்கன்னா வைரஸு, மாவு பூச்சி, இது ரெண்டு தான் மிகப்பெரிய தொந்தரவே நமக்கு. இந்த வைரஸ் வராமல் பார்த்துக்கணும் அப்படின்னா நம்ம வந்து முக்கியமாக செய்யக்கூடிய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளையை, அதாவது பர நோய் பரப்பானுகள் சொல்லுவோம் வெள்ளையை. இந்த வெள்ளையை நம்ம தோட்டத்தில் வராமல் பார்த்துக்கணும். வெள்ளையை வராமல் எந்த அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வைர உங்கள் நிலத்துல வந்து வைரஸ் வராது. அது வைரஸ் வராமல் இருக்கணும் அப்படின்னாவே நம்ம அந்த நோய் பரப்பான்னு சொல்லக்கூடிய வெள்ளையை நம்ம தோட்டத்தில் வரவிடக்கூடாது. இதுக்கு வரவிடக்கூடாது அப்படின்னா நம்ம அக்னி அஸ்திரமோ இல்லது ஐந்திலை கரைசலோ அப்படி இல்லைன்னா உயிரியல் திரவமான வெர்டிசீலியம் லக்கானி மெட்டாரைசியம் அனிசியோபிலிய இந்த ரெண்டுத்தையும் கலந்து பத்து நாள் இடைவெளியில் அவசியம் நம்ம தெளிச்சுட்டு வந்தோம்னா வெள்ளையே சாறு உறிஞ்சி பூச்சக்கூடிய அனைத்து விதமான பூச்சி இனங்களும் நம்ம வயலுக்கு வராமல் இருக்கும். இப்படி வராமல் இருந்துச்சுன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை அந்த வைரஸ்ன்னு அப்படிங்கிற மிகப்பெரிய பாதிப்புலேருந்து நம்ம தப்பிச்சிடலாம். அதே போல் வைரஸ் நம்ம பரப்பக்கூடியதில் பார்த்தீங்கன்னா வெள்ளையே, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா வெள்ளையை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னும் போது முக்கியமான இடத்துல இருக்கிறது மஞ்சள் வண்ண அட்டைகள், நீல வண்ண அட்டைகள். இந்த மஞ்சள் வண்ண அட்டைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு பன்னெண்டுலேருந்து இருபது செடிக்கு செடி, அதை வந்து ஒரு கேப்பில் ஒரு ஏக்கர் நாக்கில் பன்னெண்டுலேருந்து இருபது எண்ணிக்கையில் அங்கங்கே செடியிலேருந்து ஒரு அரை அடி உயரத்தில் நம்ம கட்டி தொங்க விடணும். கட்டி தொங்க விடும்போது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல அந்த பூச்சிகள் வெள்ளைகள் பறக்கும்போது போய் ஒட்டிக்கும். ஒட்டிக்கும் போது நமக்கு ஆரம்பத்தில் நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம். அதனால் அவசியம் மஞ்சள் வண்ண அட்டைகள், நீல வண்ண அட்டைகளை கட்டாயம் நம்ம விவசாயத்துக்கு பயன்படுத்தணும். இதை போல் பார்த்தீங்கன்னா நம்ம புழுவை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா நம்ம தாய்ப்பூச்சி, தாய் அந்து பூச்சின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த தாய் அந்து பூச்சிகளை வந்து குறைக்கணும். தாய் அந்து பூச்சிகளை குறைக்கிறதுக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து ரெண்டு சோலார் விளக்கு பொறி வச்சிங்கன்னா இந்த தாய் அந்து பூச்சியை வந்து நம்ம ஆரம்ப நிலையிலேயே கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஆரம்ப நிலையில நமக்கு மருந்து செலவே வராது, எந்த விதமான தொந்தரவுகளும் கிடைக்காது, நமக்கு வராது. அதே போல் பார்த்தீங்கன்னா பப்பாளி நடவு பண்ணுறதுக்கு நம்ம வரப்பு பயிர்னு சொல்லுவோம். வரப்பு பயிர் ஏன் பண்ணுறோம் அப்படின்னா வரப்பு பயிரில் தான் முதல்ல வந்து எந்த விதமான எங்கேருந்து வெளியிலேருந்து வரக்கூடிய பூச்சி இனங்கள் வந்து ஃபஸ்ட்டு பார்டரில் இருக்கக்கூடிய பயிர்களை தான் தாக்கும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா காராமணி போடுவோம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆமணுக்கு போடுவோம். இது இடையில பார்த்தீங்கன்னா மக்காசோளம் போடுவோம். மக்காசோளம் வந்து படைப்புழுக்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அதனால் வந்து காராமணின்னு சொல்லக்கூடிய ஒரு பயிர் ஒரு வரிசை, அடுத்தது மக்காச்சோளம், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆமணுக்கு போடுவோம். ஆமணுக்கு தான் வந்து செக்யூரிட்டி பார்டர் ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது நம்ம தோட்டத்தை பாதுகாக்கணும் அப்படின்னா நமக்கு முக்கியமான இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆமணுக்கு. வெளியிலேருந்து வரக்கூடிய பூச்சினங்கள் வந்து இந்த ஆமணுக்கு இலை ரொம்ப அத அகலமாகவும் தடிப்பாகவும் பச்சையமாகவும் இருக்கிறதால ஃபஸ்ட்டு அங்கே தான் உட்காந்து தன்னுடைய இனத்தை விருத்தி பண்ணுறதுக்காக முட்டைகளை வந்து அந்த பாப்பா என்ன ஆமணுக்கு இலையில அடிபாகத்தில் தான் இடும். நாம் ஈஸியாக நம்ம விசிட் வரும்போது அப்பப்போ நம்ம தோட்டத்தை சுற்றி பார்க்கும்போது அந்த இலைகளை பார்த்தீங்கன்னாவே தெரியும், அந்த இலைகளில் அடியில் புழுக்கள் நிறையா இருக்கும். சின்ன சின்ன புழுக்கள், லார்வான்ற புழுக்கள் நிறையா இருக்கும். அதை நம்ம ஈஸியாக கவர்ந்து அழிச்சிட்டோம்னா நம்ம தோட்டத்தில் வரக்கூடிய புழுக்களை வந்து ஆரம்ப நிலையிலே கண்ட்ரோல் பண்ணிடலாம். அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம்பத்திலேயே கண்ட்ரோல் பண்ணணும் போது இந்த செக்யூரிட்டி ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவோம். அதே போல் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் பூ பூக்கக்கூடிய பயிரில் துலுக்க சாமந்தின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. இந்த சாமந்தி, அதான் துலுக்க சாமந்தினா செண்டு மல்லின்னு சொல்லுவோம் நம்ம இதில். இந்த செண்டு மல்லியை வந்து நீங்கள் வயல்லையே வந்து அங்கங்கே அங்கங்கே ஒன்று நடவு பண்ணோம்னா இந்த நூற்புழுன்னு சொல்லக்கூடிய நெமட்டோட வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம். எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னா இந்த சாமந்தியில் அல்லது இந்த செண்டுமல்லின்னு சொல்லக்கூடிய வேரில் இந்த நெமட்டோடுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு அல்கலாய்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு என்சைமை சுரக்கும். இந்த இது வந்து ஒரு ஒவ்வாமையை உருவாக்கும். ஒவ்வாமையை உருவாக்க உருவாக்குறதுனால வந்து இந்த ஆரம்பத்திலேயே நூற்புழுவை நம்ம நம்ம வயலில் வர விடாமல் தடுத்துடலாம். அதனால் அங்கங்கே செண்டு மல்லியை ஊடு பயிராகவும் பண்ணிக்கலாம், வரப்பு பயிராகவும் பண்ணிக்கலாம். இதனால நமக்கு கூடுதல் லாபமும் கிடைக்கும். செண்டு மல்லியில் வந்து ஒரு கிலோ முப்பது ரூபா நாற்பது ரூபா போச்சுன்னா நமக்கு பலன் கிடைக்கும். இந்த செலவுகள்லாம் கொஞ்சம் குறையும். அதனால் வந்து அவசியம் பார்டர் பயிர், பார்டர்னா வரப்பு பயிர். வரப்பு பயிரில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா காராமணி, ரெண்டாவது செண்டு மல்லி துளுக்க சொல்லக்கூடிய சின்ன துலுக்க சாமந்தி, மூணாவது மக்காச்சோளம் போடலாம். அப்படி இல்லாட்டி கண்டிப்பாக ஆமணுக்கு போடணும். ஆமணுக்கு போட்டோம்னா இதெல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வெள்ளையே இதெல்லாம் நோய் பரப்பான்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா ஆரம்பத்தில் வருமுன் காப்போம். இந்த இயற்கை விவசாயம் அப்படின்னாவே வருமுன் காப்போம் தான் முக்கியம். இந்த வருமுன் காப்போம்னு பார்த்தீங்கன்னா அந்த அக்னி அஸ்திரம், ஐந்திலை கரைசல், திருச்சி கரைசல் இதெல்லாம் வந்து நம்ம தோட்டத்தில் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு விதமான ஸ்மெல் வாடை வரும். அந்த வாடை எப்போ குறைஞ்சதோ உடனே நம்ம தயார் நிலையில் வச்சிருக்கணும். ஒரு ஏழு நாள் பத்து நாள் இடைவெளியில் அந்த வாடை குறையும். அந்த வாடை குறைஞ்சதுன்னா, அதாவது பயன்படுத்தினவங்களுக்கு நல்ல அனுபவ ரீதியாகவே தெரியும். உள்ள நம்ம தோட்டத்தில் ரவுண்ட்ஸில் வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த வாடை குறையுது அப்படின்னாவே நம்ம பூச்சி தாக்கம் ரெடியாக எதிரிகள் இருப்பாங்க வெளியே. அந்த எதிரிகள் வந்து உள்ளே வராமல் தடுக்கணும்னா இந்த வாடை தான் நமக்கு மெயின். அதாவது பூச்சி விரட்டிகள் சொல்லக்கூடிய பார்த்தீங்களா, அந்த பூச்சி விரட்டிகள் தான் இந்த இதெல்லாமே. இந்த பூச்சி விரட்டிகளை நம்ம அப்பப்போ யூஸ் பண்ணோம்னா சரியான இடைவெளியில் சரியான நேரத்தில் சரியான கால அளவில் பயன்படுத்தும் போது நம்ம தோட்டத்தில் இந்த மாதிரி எதிரிகளிலிருந்து செய்யக்கூடிய அனைத்து வேலைகளையுமே வந்து ஆரம்ப நிலையிலேயே கண்ட்ரோல் பண்ணிடலாம். அளவுக்கு அதிகமான செலவு பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ இந்த மாவு பூச்சி வரும். பப்பாளியில் முக்கியமான வந்து தொந்தரவு பார்த்தீங்கன்னா வைரஸ், ரெண்டாவது மாவு பூச்சின்னு சொன்னோம் பார்த்தீங்களா. மாவு பூச்சி ஏன் வருது அப்படின்னாவே எறும்புகள் தான் அதை தூக்கிட்டு போகிறது தூக்கிட்டு வருது. ஏன் எறும்புகள் வருதுன்னா அந்த மாவு பூச்சிகளோட எச்சம் ஒரு விதமான இனிப்பு சுவையோடன் இருக்கும். அந்த இனிப்பு சுவையை வந்து சாப்பிட்றதுக்காக வந்து எறும்புகள் வந்து நம்ம தோட்டத்தில் அங்கங்கே புற்றுகளாக இருக்கும். அந்த எறும்புகளை வந்து ஃபர்ஸ்ட் அழிக்கணும். எறும்புகளை அழிச்சோம்னாவே ஒரு இடத்துல இருக்கக்கூடிய மாவு பூச்சி இன்னொரு இடத்துக்கு போகாது. அந்த எறும்புகளை அழிக்கணும் அப்படின்னும் போது சுடுதண்ணியை ஊற்றலாம் அந்த புற்றுகளுக்கு கூடியில. அப்படின்னா வசம்பு கரைசல் ஊற்றலாம். வசம்பு கரைசலோ இல்லை சுடுதண்ணியை ஊற்றினோம்னா ஆரம்ப நிலையிலேயே வந்து அந்த புற்றுகள் இருக்கக்கூடிய எறும்புகளை அழிச்சிடலாம். கரையான்கள் இருக்கும், வேர்க்கரையான்கள் இருக்கும். வேர்க்கரையான்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பு புற்றுகள் இருக்கிற இடத்துல வசம்பு கரைசல் ஊற்றினாலும் வேர்க்கரையான் போயிடும், சுடுதண்ணி ஊற்றினாலும் போயிடும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம முதல் பாகத்தில் தொண்ணூறு நாட்களுக்கு உண்டான அனைத்து வகையான இடுபொருள்களும் வந்து சொல்லியிருக்கிறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தொண்ணூறு நாளுக்கு மேற்பட்டு கொடுக்கக்கூடிய நுண்ணூட்ட சத்துக்கள் இடுபொருள்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னன்றது இப்போ அட்டவணைப்படியே நம்ம சொல்லிடுறோம். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நீர் வழியாக கொடுக்கும்போது கட்டாயமாக வந்து சாயந்தர நேரத்தில் தான் கொடுக்கணும், இல்லை அதிகாலையில் நேரத்தில் கொடுக்கணும். அதே வேளை இலை வழியாக தெளிப்பாக கொடுக்கும்போது காலை நேரத்தில் தான் தெளிக்கணும், இல்லைன்னா எக்காரணம் வந்து வெயில் நேரங்களில் தெளிக்கவே கூடாது. இதுதான் நம்ம முக்கியமாக மனசில் வச்சுக்கக்கூடிய ஒரு செயல். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நூறாவது நாள் நடவு செஞ்சதுக்கு பின்னால் நூறாவது நாள் தரை வழியாக கொடுக்கக்கூடிய வளர்ச்சி ஊக்கி திரவம். இது பார்த்தீங்கன்னா மேம்படுத்தப்பட்ட ஜீவாமிர்தம் இரநூறு லிட்டர், சூடோமோனாஸ் ஃப்ளோரசன்ஸ் சொல்லக்கூடிய பொஞ்சானம் வந்து பார்த்தீங்கன்னா நுண்ணுயிர், இது வந்து மூணு லிட்டர். இது ரெண்டையும் கலந்து மாலை நேரத்தில் கொடுக்கணும். இது இல்லாத பட்சத்தில் புண்ணாக்கு கரைசல், கடலை புண்ணாக்கு கரைசல் வந்து கொடுக்கணும். கடலை புண்ணாக்கு கரைசல் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கிலோ கடலை புண்ணாக்கு, நூற்றி எழுபத்தஞ்சு லிட்டர் தண்ணி, இதை வந்து நல்லா கரைச்சி ஒரு மூணு நாள் புளிக்க வச்சு அதோட மூணு லிட்டர் சூடோமோனாஸ் ஃப்ளோரசன்ஸ் சொல்லக்கூடிய இந்த திரவத்தை வந்து கலந்து மாலை நேரத்தில் செடிகளுக்கு நீர் பாய்ச்சல் கொடுத்தோம்னா நல்ல வளர்ச்சி ஊக்கியாக செயல்பட்டு செடிகள் வந்து சிறப்பான வளர்ச்சி கிடைக்கும். நூற்றி பத்தாவது நாள் கடல் பாசின்னு சொல்லக்கூடிய பயோசைம் பத்து லிட்டர், மூணு லிட்டர் பாஸ்போ பாக்டீரியா, இதை ரெண்டையும் கலந்து கொடுக்கணும். இது வந்து பவுடர் ஃபார்மில் இருக்குது. இந்த பவுடர் ஃபார்முக்கு பதிலாக லிக்விட் ஃபார்ம்லையும் இருக்குது. லிக்விட் ஃபார்மை வந்து மூணு லிட்டர், பத்து லிட்டர் கடல் பாசி வரும். இதை ரெண்டையும் கலந்து சொட்டு நீர் வழியாக தரையில் மாலை நேரத்தில் கொடுக்கணும். இப்படி கொடுத்தோம்னா இந்த கடல் பாசியில் இருக்கக்கூடிய தலைமணி சாம்பல்னு சொல்லக்கூடிய அனைத்து விதமான உயிர் சத்துக்களும் வந்து செடிகளுக்கு கிடைக்கிறதுனால வந்து சிறப்பான வேர் வளர்ச்சி இருக்கும், சிறப்பான வளர்ச்சி கிடைக்கும். நடவுக்கு பின்னால் நூற்றி பதினஞ்சாவது நாள் இலைவெளி தெளிப்பு. ஏன் இலைவெளி தெளிப்புனா ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கோம், சாறு உறிஞ்சும் பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக வேண்டி. சாறு உறிஞ்சும் பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வெர்டிசீலியம் லக்கானி, மெட்டாரைசியம் அனிசோபிலியே, பேசிலஸ் துரிஞ்சியன்ஸ், இதில் மூணுலேயுமே வந்து தலா எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு எம்எல் கலந்துக்கணும். இதில் வந்து ஒட்டு பசைக்காக வேண்டி அரிசி மாவு கஞ்சி நூறு எம்எல், அப்படி இல்லைன்னா மைதா மாவு கஞ்சி நூறு எம்எல், அதுவும் இல்லாத பட்சத்தில் நாட்டு சக்கரை நூறு கிராம் கலந்து அவசியம் மாலை நேரத்தில் தான் தெளிக்கணும். மாலை நேரத்தில் தெளிக்கும் போது இந்த சாறு உறிஞ்சும் பூச்சிகளில் பார்த்தீங்கன்னா அசுவினி, தத்துப்பூச்சி, செம்பேன் இது எல்லாமே இருக்கும். வெள்ளை ஈக்களை கண்ட்ரோல் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மாவு பூச்சிகளையும் கண்ட்ரோல் பண்ணலாம். அதனால் வந்து அவசியம் இதை மூணையும் கலந்து மாலை நேரத்தில் தெளிக்கணும். நூற்றி இருபது நாள் வேறு வழியாக சொட்டு நீர் மூலமாக கொடுக்கக்கூடிய வளர்ச்சி ஊக்கி திரவம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இஎம் கரைசல் இஎம் டூ பத்து லிட்டர், அதுக்கு அடுத்தது பாஸ்போ பாக்டீரியா மூணு லிட்டர், பொட்டாஸ் பாக்டீரியா மூணு லிட்டர், அது கூட சிலிக்கா சொல்யூபிலைசிங் பாக்டீரியா சொல்கிறோம் பார்த்தீங்களா, இதை நாளையும் கலந்து இரநூறு லிட்டர் தண்ணியில் கலந்து மாலை நேரத்தில் செடிக்கு கொடுத்தோம்னா நல்ல வளர்ச்சி கிடைக்கும், சிறப்பான வளர்ச்சி கிடைக்கும். நூற்றி முப்பதாவது நாள் கொடுக்கக்கூடிய நுண்ணூட்ட சத்து. இந்த நுண்ணூட்ட சத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு பத்து கிலோ, அதாவது வந்து ஒரு செடிக்கு பத்து கிராம் கணக்கு. இது ஒரு ஏக்கருக்கு பத்து கிலோ கலந்து இதை தனியாக தான் கொடுக்கணும். எந்த விதமான உயிர் வழி திரவமான வளர்ச்சி ஊக்கியோட கலந்து கொடுக்கக்கூடாது. இதை வந்து இரநூறு லிட்டர் தண்ணியில் கலந்து கலந்து பத்து கிலோ எம்என் மிக்சர்னு சொல்லக்கூடிய இதில் வந்து பார்த்தீங்கன்னா தலை என்ன ஃபெரஸு, ஜிங்கு, போரான், மேங்கனீஸு, மாலிப்டம்னு சொல்லக்கூடிய அனைத்து வகையான நுண்ணூட்டங்களும், இரண்டாம் நிலை சத்துக்கள், மூன்றாம் நிலை சத்துக்கள் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த சத்துக்கள் இதில் இருக்குது. இதை வந்து இரநூறு லிட்டர் தண்ணியில் கலந்து மாலை நேரத்தில் கொடுக்கணும். இது இல்லாத பட்சத்தில் மீனமிலம் பத்து லிட்டர், அதாவது மேம்படுத்தப்பட்ட மீனமிலம், தரம் உயர்த்தப்பட்ட மீனமிலம்னு சொல்லுவோம். இது வந்து பத்து லிட்டர், அது கூட அசோஸ்பைரலும் மூணு லிட்டர் கலந்து இரநூறு லிட்டர் தண்ணியில் மாலை வேளையில் சொட்டு நீர் வழியாக கொடுத்தோம்னா இந்த நுண்ணூட்ட சத்து பற்றாக்குறையை வந்து நம்ம சரி செஞ்சிடலாம் பப்பாளி விவசாயத்தில். நடவுக்கு பின்னால் நூற்றி நாற்பதாவது நாள் உரமிடுதல். இந்த உரமிடுதலில் பார்த்தீங்கன்னா பயோ கம்போஸ்ட், அப்படி இல்லாத பட்சத்தில் பயோ சூப்பர்னு சொல்லக்கூடிய இயற்கை உரத்தை ஒரு மரத்துக்கு ரெண்டு கிலோ வீதம், அதே போல் அது கூட கடல் பாசி, பயோசைம்னு சொல்லக்கூடிய கடல் பாசி உரம் ஒரு மரத்துக்கு நூறு கிராம், இதை மூ ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி மரத்தை சுற்றி இரண்டு அடி இடைவெளியில் வந்து குழி முறையில் நட குழி முறையில் நம்ம மரத்தை சுற்றி போடணும். மரத்தை சுற்றி போட்டு மண்ணு மூடணும், கண்டிப்பாக மண்ணு மூடணும். நூற்றி அறுபதாவது நாள் வாடல் நோயை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக வேண்டி பார்த்தீங்கன்னா சூடோமோனாஸ் ஃப்ளோரசன்ஸ் சொல்லக்கூடிய திரவம் மூணு லிட்டர், பொக்கோனியா மூணு லிட்டர், இது ரெண்டையும், அதாவது நெமட் பொக்கோனியா எதுக்குன்னா நெமட்டோடுன்னு சொல்லக்கூடிய நூற்புழுவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இது ரெண்டையும் கலந்து, இது மூணு லிட்டர் இது மூணு லிட்டர், இரநூறு லிட்டர் தண்ணியில் கலந்து மாலை நேரத்தில் சொட்டு நீர் வழியாக கொடுக்கணும். இப்படி கொடுத்தோம்னா நெமட்டோன்னு சொல்லக்கூடிய நூற்புழுவை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், வாடல் நோயையும் கண்ட்ரோல் பண்ணலாம். நூற்றி எண்பதாவது நாள் வளர்ச்சி ஊக்கி திரவமான பஞ்சகாவியம் பத்து லிட்டர், மேம்படுத்தப்பட்ட பஞ்சகாவியம். அதே போல் ஜிங்க் சால்யூபிளைசிங் பாக்டீரியா இதை வந்து மூணு லிட்டர், இது இரண்டையும் கலந்து இரநூறு லிட்டர் தண்ணியில் கலந்து மாலை நேரத்தில் வேறு வழியாக கொடுக்கணும். அல்லது இஎம் டூ, இது வந்து தாய் திரவம், இதுலேருந்து நம்ம கன்வெர்ட் பண்ண திரவம் தான் வந்து இருபது லிட்டர் கன்வெர்ட் பண்ணுறோம் பார்த்தீங்களா. அந்த இருபது லிட்டரில் வந்து பத்து லிட்டர் ப்ளஸ் மூணு லிட்டர் ட்ரைகோடெர்மா விரிடி, இது ரெண்டையும் கலந்து இரநூறு லிட்டர் தண்ணியில் மாலை நேரத்தில் சொட்டு நீர் வழியாக கொடுத்துக்கணும். இரநூறாவது நாள் வளர்ச்சி ஊக்கி திரவமான மேம்படுத்தப்பட்ட மீனமிலம் பத்து லிட்டர், மூணு லிட்டர் பொட்டாஸ் மொபிலைசிங் பாக்டீரியா, மூணு லிட்டர் பாஸ்போ பாக்டீரியா, இதை மூணு லிட்டர் கலந்து இரநூறு லிட்டர் தண்ணியில் கலந்து மாலை நேரத்தில் சொட்டு நீர் வழியாக தரை வழியாக கொடுக்கணும். இது வந்து வளர்ச்சி ஊக்கி திரவம். நடவைக்கு பின்னால் இரநூத்தி இருபதாவது நாள் சாறு உறிஞ்சும் பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இலைவழி தெளிப்பாக வெர்டிசிலியம் லக்கானி எழுபத்தஞ்சி எம்எல், மெட்டாரைசியம் அனிசோபிலியே எழுபத்தஞ்சி எம்எல், சூடோமோனாஸ் ஃப்ளூரசன்ஸ் எழுபத்தஞ்சி எம்எல், இது கூட நூறு எம்எல் நம்ம சோறு வடிகட்டின கஞ்சி அல்லது மைதா மாவு கஞ்சி அல்லது நூறு கிராம் நாட்டு சர்க்கரை, இதில் மூணு எது வேணாலும் கலந்து மாலை நேரத்தில் பத்து லிட்டர் அளவு கொண்ட டேங்கில் நல்ல இலையோட ரெண்டு புறமும் படிகிற அளவுக்கு, ரெண்டு புறமும் தெளி நனையிற அளவுக்கு தெளித்து இந்த சாறு உறிஞ்சி பூச்சிகளை சிறப்பாக கண்ட்ரோல் பண்ணிடலாம். இரநூத்தி நாற்பதாவது நாள் வேரலுகள் தண்டலுகளை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வேர் வழியாக கொடுக்கக்கூடிய இயற்கை திரவத்தில் சூடோமோனாஸ் மூணு லிட்டர், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ட்ரைகோடெர்மா விரிடி மூணு லிட்டர், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பேசிலஸ் சப்டிலஸ் மூணு லிட்டர், இது கூட வேம் மூணு லிட்டர், பவுடர்லையும் கிடைக்குது லிக்விட் ஃபார்ம்லையும் கிடைக்குது. இது வந்து மூணு லிட்டர், நாலையும் மூணு மூணு லிட்டர் கலந்து இரநூறு லிட்டர் தண்ணியில் கலந்து மாலை நேரத்தில் வேறு வழியாக சொட்டு நீர் மூலமாக கொடுத்தோம்னா வேரலுகள் தண்டலுகள் இது ரெண்டையுமே சிறப்பாக கண்ட்ரோல் பண்ணிடலாம். அல்லது ஜீவாமிர்தம் இரநூறு லிட்டர், ட்ரைகோடெர்மா விரிடி மூணு லிட்டர், பேசிலஸ் சப்டிலஸ் மூணு லிட்டர், இதை மூணையும் கலந்து மாலை நேரத்தில் சொட்டு நீர் வழியாக கொடுத்தோம்னா வேர் அழுகல், தண்டு அழுகல் இரண்டையுமே வந்து மிக சிறப்பாக கண்ட்ரோல் பண்ணிடலாம். இரநூத்தி அறுபதாவது நாள் பல அழுகல் நோய், பல அழுகல் நோய் புள்ளி நோய்னு சொல்லுவோம். பல புள்ளி நோய் புள்ளி வரும். இந்த நோயை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா சூடோமோனாஸ் பத்து எம்எல், பேசிலஸ் சப்டிலஸ் பத்து எம்எல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லிச்சினி ஃபார்ம்ஸ்னு சொல்லுவோம். லிச்சினி ஃபார்ம்ஸ் வந்து பத்து எம்எல், அதை வந்து பத்து லிட்டர் தண்ணி அளவு கொண்ட டேங்குக்கு இது மூணோட அரிசி கஞ்சி, அப்படி இல்லாட்டி மைதா மாவு கஞ்சி, அப்படி இல்லாட்டி நூறு கிராம் நாட்டு சக்கரை கலந்து மாலை நேரத்தில் தெளித்து இந்த ஆந்த்ராக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பல புள்ளி நோயை சிறப்பாக கண்ட்ரோல் பண்ணிடலாம். இரநூத்தி எண்பதாவது நாளில் மேம்படுத்தப்பட்ட ஜீவாமிர்தம் இரநூறு லிட்டர், யூமிக் வந்து மூணு லிட்டர், எருக்கு இலை கரைசல் வந்து பத்து லிட்டர், சுண்ணாம்பு கரைசல், அதாவது வந்து கால்சியம் சத்துக்காக வேண்டி கிளிஞ்சல் சுண்ணாம்பு கரைசல் அஞ்சு கிலோவில் கரைச்சி லிக்விடாக பண்ணுறது. இதை நாளையும் கலந்து இரநூறு லிட்டர் தண்ணியில் மாலை நேரத்தில் சொட்டு நீர் வழியாக கொடுத்தோம்னா சிறந்த வளர்ச்சி ஊக்கியாக செயல்பட்டு மரம் சிறப்பான வளர்ச்சி கிடைக்கும். பப்பாளியில் முந்நூறாவது நாள் வரக்கூடிய தேமல் நோய் அல்லது வலைப்புள்ளின்னு சொல்லுவோம். இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக வேண்டி பார்த்தீங்கன்னா சூடோமோனாஸ் பத்து எம்எல், இஎம் மேம்படுத்தப்பட்ட இஎம் கரைசல் பத்து எம்எல், பேசிலஸ் சப்டிலஸ் பத்து எம்எல், இது கூட நம்ம புளிச்ச மோர் நூறு எம்எல் ப்ளஸ்ஸு இளநீர் நூறு எம்எல், இதை நாளையும் கலந்து மாலை நேரத்தில் பத்து லிட்டர் அளவு கொண்ட டேங்கில் இலைகளோட ரெண்டு புறமும் நனையிற மாதிரி தெளித்து இந்த இலைப்புள்ளி வலைப்பின்னல் நோய் கண்ட்ரோல் ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாம். இயற்கை விவசாயத்தில் பப்பாளியை சாகுபடி செஞ்சு மண்ணை மாசுபடுத்தாமல், சுற்றுப்புறத்தை மாசுபடுத்தாமல் நல்ல வளர்ச்சியோட சிறப்பான வ விளைச்சல் எடுத்து அதன் மூலமாக நம்மளோட வருமானத்தை பெருக்கி வாழ்க்கையில் வரம் வளம் பெற முடியும் அப்படிங்கிறத வந்து இயற்கை முறையில் செய்யணும் அப்படின்றதுல கொண்டு போகிறத ரொம்ப சிறப்பாக செயல்பட்டுருக்கிறோம். இயற்கை விவசாயத்தில் பப்பாளி சாகுபடி முறைகளில் ஏதேனும் உங்களுக்கு விளக்கம் வேணும், தெளிவு வேணும், ரெண்டாவது இயற்கை இடுபொருள்கள் வேணும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்றது யாராச்சும் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா என்னோட தொடர்பு என்ன தொடர்பு என்ன வந்து அழைச்சிங்கன்னா நான் வந்து அதுக்கான தெளிவான விளக்க உரையும் கொடுப்பேன். எனக்கு மேலே இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளும் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. இயற்கை விவசாயமே முன்னோடி விவசாயம். நன்றி, வணக்கம்.